Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, IPL play off வந்தாச்சு. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸுக்கு என்னென்ன ஒரீஸ்ன்னு போட்டிருக்கேன் நான். அது பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் போட்டுருங்க. Punjab Kings versus RCB. Punjab Kings first, RCB second. குரூப்பில் லீக் முடிஞ்ச ஸ்டேஜில் சொல்கிறேன். ஸோ Qualifier 1 விளையாடி ஆகணும் சண்டிகரில். அண்ட் வியாழக்கிழமை சாயங்காலம். ரெண்டாவது எலிமினேட்டர் தான் வெள்ளிக்கிழமை. எலிமினேட்டர் மும்பை வர்சஸ் ஜிடி. தோக்குறவங்க வீட்டுக்கு போகணும். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட ப்ரீவியூ கொஞ்சம் பார்த்துருவோம், என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு. Both never won trophy. ரெண்டு டீமும் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில்லை. கிட்ட ஸ்டார்டிங்கில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது ஓப்பனிங் செரிமனியில் தொட்டு பார்த்தது தான் அதெல்லாம். ஆமாம், ஈசால் கப் நம்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம். இது 18 சீசன். பஞ்சாப் கிங்ஸு ஒரே ஒரு வாட்டி தான் அவங்க ஃபைனலுக்கே போனது, 2014. கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆச்சு அவங்க திருப்பி இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர. நான் ஜெயிச்சா ஃபைனலுக்கு போயிடலாம். ரைட், RCB கமிங் டு மூணு வாட்டி ஃபைனல் ஆடிருக்காங்க. ஆமாம், 2009, 2011, 2016. ஆனால் தோத்துட்டாங்க. இது ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க குரூப்பில். அதை வேறு பார்க்கணும் நம்ம. ஆமாம், ஒரு மேட்ச் வந்து மழை பெஞ்சதுனால 14 ஒரு மேட்ச் ஆயிடுச்சு. RCB 95 for 9. ஆமாம், அதில் டிம் டேவிட் 50 அடிச்சார், மேன் ஆஃப் the match வேறு. ஆனால் பஞ்சாப் சேஸ் பண்ணிட்டாங்க 12 ஓவரில் 98 for 5, 1 by 5 wickets. ரெண்டாவது மேட்ச் rcb ஜெயிச்சது. பஞ்சாப் 157 for 6, RCB 159 for 3. 7 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. கோலி 73, man of the match. ரெண்டு டீமுமே வின்னிங் நோட்டோட வராங்க இப்போது. ஜிதேஷ் சர்மா நேற்று அடி அடி அடிச்சார், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு எதிராக rcb ஜெயிச்சது. அதே மாதிரி ஜோஷ் இங்கிலீஷ் அவர் ஸ்கோர் பண்ணார் பஞ்சாப் கிங்ஸுக்கு. அதனால் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சுட்டு வராங்க. So they're coming from winning note. கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் ஹையாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டாப் 5 பேட்ஸ்மேனை பார்த்துருவோம். போத் டீமும் கான்ட்ராஸ்டிங் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ். ஆமாம், ஒரு டீமு ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸு, கேப்டு பிளேயர், இந்தியாவுக்கு விளையாண்டவங்க, அவங்க நேஷனுக்கு விளையாண்டவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா எல்லாம் புது பசங்க, அன்கேப்டு பிளேயர், இன்டர்நேஷ்னல் விளையாண்டதில்லை, அவங்க பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்துருவோம். rcbக்கு அப்வியஸ்லி virat கோலி 602 ரன் அடிச்சிருக்காரு, ஆவரேஜ் 60ங்க. அப்புறம் வந்து ஃபிலிப் சால்ட், அவர் இங்கிலாந்துக்கு விளையாண்டவர், 331. ரஜத் படிடார், அவர் இந்தியாவுக்கு விளையாடிருக்கார், capped player, 271. Devdutt Padikkal 247 and Jitesh Sharma 237. இவங்க எல்லாமே நேஷனல் டியூட்டி பார்த்தவங்க, அதனால் they are capped player. வேற நீங்கள் இந்த பக்கம் வாங்கல, பஞ்சாப் கிங்ஸுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் ஒன்லி தான் கேப்டு பிளேயர். அங்கே 514 ரன் அடிச்சார் கேப்டன். அது இல்லாமல் அன்கேப்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா பிரபு சிம்ரன் சிங் 499 ரன்னு, ஆர்யா 424 ரன், அதில் ஒன்று 100 நமக்கு எதிராக. கலீல் கூட கேட்ச் விட்டார் ரெண்டாவது பால்ல, விட்டுட்டு திட்டிட்டு இருந்தார் போய் பேட்ஸ்மேனை. கேட்ச் விட்டது இவர், அவரை போய் திட்டுறாரு. நெஹால் வதேரா 298 ரன்னு, சஷாங்க் சிங் ஒரு 284. இதெல்லாம் அன்கேப் பிளேயர் அடிச்சது பாருங்கள். ரைட், அஞ்சு போலர்ஸை பார்த்துருமா டக்குன்னு ரெண்டு பேர்ட்டையும். rcb ஹேசல் ஓட்டு விளையாட வர என்ன தெரியல, வந்துட்டாரு, வராங்க இல்லைங்கிறாங்க.
பார்ப்போம் அவர் விளையாடுறாரா என்னன்னு தெரியல. எனிவே அவங்க ஜாஸ்தி விக்கெட் டேக்கர் அவர் தான். 18 விக்கெட்ஸ் 10 மேட்ச்சில், 8.44ங்க எக்கனாமி ரேட்டு, வெரி குட். அடுத்தது குணால் பாண்டியா, ஹார்திக் பாண்டியா தம்பி பிரதர், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அவரோட எக்கனாமி ரேட்டு 8.58, 15 விக்கெட் எடுத்திருக்காரு 13 மேட்ச்சில். அப்புறம் புவி 14 விக்கெட் எடுத்திருக்காரு 12 மேட்ச்சில், economy rate of 9.3, expensive. Yash Dayal left arm fast bowler, 10 wicket 13 மேட்ச்சில், economy rate of 10.14. Suyash Sharma leg spinner, surprisingly அவ்வளோ விக்கெட் கிடைக்கல, 5 விக்கெட் தான் 12 மேட்ச் இருக்காரு, economy rate of 9.02. RCB bowling, bowlers win tournament. யார் நல்லா bowling போட போகிறீங்க, யார் லெஸ் வைடு போட போகிறீங்க, லெஸ் எக்ஸ்ட்ராஸ், யார் கம்மி கேட்ச் போட போகிறீங்க, இதெல்லாம் வைட்டல் ஜெயிக்கிறதுக்கு. பஞ்சாபுக்கு ஒரு Arshdeep Singh left arm fast bowler, அவர் டெஸ்ட் டீமில் வேறு எடுத்திருக்காங்க. வெரி குட் bowler, 18 wicket எடுத்திருக்காரு 14 மேட்ச்சில், economy rate of 8.5. ரெண்டாவது யுஸ்வேந்திர சாஹல், எஸ் அவர் rcb யில் தான் ஒரு காலத்தில், அவர் அமைஞ்சிருக்கவே கூடாது அவங்க ஆக்சுவலாக. 14 விக்கெட் 12 மேட்ச்சில், எக்ஸ்பென்சிவ் பட் 9.56. நான் எப்போ சொல்லல, spinner might be expensive but they're wicket taker, main wicket எடுத்துருவாங்க. ஹர்பித் பிரார் அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின்னர், அவர் ஒரு 10 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு ஸ்பின்னர் 7 மேட்ச்சில், எக்கனாமி ரேட் ஆஃப் 8.6. அப்புறம் அஸ்மத்துல்லா உமர்ஜாய், யா அவர் Afghanistan player, very good allrounder, batting வேறு பண்ணுவார். அவர் ஒரு 5 விக்கெட்டு. இந்த டாப் 5ல இவ்வளோ தான், 6 மேட்ச் தான் அவர் விளையாடுறாரு, economy rate of 10.61. Marco Jansen இருந்தாங்க, அவர் இப்போ நேஷனல் டியூட்டி கிளம்பிட்டார், ஏன்னா ஃபைனல் விளையாட வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு. அவர் எக்கனாமி ரேட் 9.20, 16 விக்கெட் எடுத்தார் 14 மேட்ச்சில், பேட்டிங்கில் வேறு உதவுவார் அவர். இங்கே பார்த்தீங்கன்னா நேஷனல் டியூட்டிக்கு போனது வந்து ஜேக்கப் பேத்தல் கிளம்பிட்டார், அவருக்கு பதில் டிம் சைஃபர்ட் வந்திருக்காரு. அப்புறம் லுங்கி நிகிடியும் கிளம்பிட்டார், அவருக்கு பதில் ஜிம்பாபே போலர் மசர்பானி, அவர் நல்ல ஃபாஸ்ட் bowler வந்திருக்காங்க. இதுதான் ரீப்ளேஸ்மெண்ட்டு. ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிளேயிங் 11இல் ஆப்வியஸ்லி பிலிப் சால்ட், லியாம் லிவிங்ஸ்டன்னா ரொமாரியோ ஷெப்பர்டா தெரில, யாராவது ஒருத்தர் விளையாடுவாங்க. Tim David and Hazlewood. Hazlewood தெரியல, மர்மமே இருக்குது எனக்கு, விளையாடுவாரா தெரில. அவர் விளையாடுனா கண்டிப்பாக துஷாரா விளையாடுவார். அது ஜூனியர் மலிங்க, அவர் ஸ்லிங்கர் போலிங். அவர் ஆக்ஷன் பார்த்துருப்பீங்களா, கன்னத்தில் வந்து பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், but again key player Virat Kohli, அவர்கிட்ட தான் ஸ்கோர் வந்தாகணும். இந்த சீசனில் டோர்னமெண்ட்டில் rcb எடுத்த ஸ்கோரில் 26.7% இவர் தான் எடுத்தது, virat கோஹ்லி. பாக்கிலாம் அப்புறம் தான். ஸ்ரேயஸ் ஐயர் கேகேஆருக்கு கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு போன season. So he knows how to win cup any day, is a very good player. அவங்களுக்கும் கீ ஸ்ரேயஸ் ஐயர். அவங்களோட ஃபாரின் பிளேயர்ஸ் இப்படி தான் இருப்பாங்க. Josh Inglis, Marcus Stoinis, Omarzai and Kyle Jamieson, இந்த 4 பேர் தான். பார்ப்போம் பிச் என்ன பண்ணும், அதை கொஞ்சம் சொல்லிட்டு நைஸா அப்படிங்கிறீங்களா? எஸ், பிச்சு வந்து 9 மேட்ச் வரமா நடந்திருக்கு IPL. Average score 175 to 180 இந்த பிச்சில். இந்த ஐபிஎல் இல்லை, எந்த ஐபிஎல்லுமே people prefer chasing, dew வரும்னு திடீர்னு டியூ வராது. அப்புறம் மண்டி போட்டு உடச்சு அதை ஓவர் கம் பண்ணால் 10 ஓவருக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு பால் எடுத்துக்கலாம். ஸோ அந்த காரணமும் சொல்ல முடியாது, டியூ வந்துருச்சு பால் பிடிக்க முடியலன்னு. பட் என்ன கேட்டிங்கன்னா பேட் ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி குரூஷியல் மேட்ச்சு, நான் இம்பார்ட்டன்ட் மேட்செல்லாம் put runs on the board, ஆப்போசிஷனில் ப்ரெஷரில் போடுங்க, அதான் முக்கியம். இவங்க அவங்க கோலியை தூக்கிட்டாலும் அவங்க ஸ்ரேயஸரை தூக்கிட்டாலும் கொஞ்சம் வல்னரபிள் ஆவாங்க பேட்டிங் லைனப். ஏன்னா இது important match, it's not a league match.
ரைட், ஜெயிக்கிறவங்க ஸ்ட்ரைட்டாக போய் ஃபைனல் உட்காந்துக்கலாம், ஸ்ட்ராங்காக கால் மேலே கால் போட்டு. எஸ், அண்ட் பார்ப்போம். 50-50 சான்ஸ் தரேன். ஏன்னா போத் இன்னும் they both are desperate for cup, hungry for cup சொல்லாமா, ஜெயிச்சதே இல்லை. நடுவில் கோலி அண்ட் ஸ்ரேயஸ் வர முடிச்சு ஒரு மாதம் முன்னாடி பார்த்துருப்பீங்க. பிச்சு உள்ள டான்ஸ் ஆடி காமிச்சார் கோலி. ஆமாம், அதில் சரியாச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஃபோட்டோ கூட போட்டிருக்காங்க, ரெண்டு பேர் சிரிச்சிட்டு இருந்தாங்க. பஞ்சாப் கிங்ஸோட coach Ricky Ponting, shrewd coach, and 3 வாட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சார் அவர், ஒன் டே வேர்ல்டு கப் ஆஸ்திரேலியாவுக்கு. RCB ஆண்டி ஃப்ளவர், எஸ், அவரும் is a very good player, Zimbabwe player. அவருக்கு பிரதர் ஒருத்தர் கிராண்ட் ஃப்ளவர். எனிவே, இதே ரொம்ப லாங்காக போச்சு, அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா? இந்த டீம்லாம் ஓகேயா? பிளேயிங் லெவலில் யார் உள்ளே வரணும் அண்ட் யார்கிட்ட இருக்கு கீ, அதை நீங்கள் சொல்லுங்கள், ஜெயிக்க பாருங்க. ரைட், பரவி பார்த்த பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திங்கன்னா. Thank you so much.